அருள்கின்றோம் எம் அன்னையே. அருளும் யாவையும் அளவில்லாமல் தரவும், அளவில்லாமல் தருவதினால் அவை யாவும் அகங்கார நிலையில் கொண்டு செல்லாமல் எம்மை கொண்டாடி மட்டும் செல்லக்கூடிய அந்நிலைதனை எமக்கு வேண்டுகின்றோம் எம் அன்னையே. ஆனைமுகனின் அறிவும் எமது திருமுருகனின் வீரமும் எமது ஐயனின் பொறுமையும் எமது அம்மையின் அன்பும் எமது நாராயணனின் காக்கும் அப்பேர் ஆற்றல் கொண்ட தவநிலையும் எமது நாராயணியாய் செல்வம் பெருகும் எம் நாராயணியின் அருளும் வேதங்களை உரைக்கின்ற வேத நாயகனாம் எமது பிரம்மதேவனின் அப்பிரம்மாண்ட வேத ஆகம ஆற்றலும் அதிலிருக்கும் அறிவாற்றலும் அவ்வறிவாற்றல்தனை அறிய செய்கின்ற எமது அறிவின் பொக்கிஷமாயிருக்கின்ற அப்பொக்கிஷத்தனை பொங்கி எழ வைக்கும் எமது சரஸ்வதியின் சரஸ்வதி அன்னையின் அப்பேர் ஆற்றலும் அவள் ஆசியும். அண்ட பிரம்மாண்ட ஆற்றல்களையெல்லாம் கட்டி ஆளும் ஆற்றல் பெற்ற எம் அகத்தியனின் ஆசியும் சிவமகா வாலை சித்தனாம் வாழும் குருவாயிருந்தும் அவதார நிலையாயிருந்தும் அருள்ஞான உபதேச நிலைகளினால் வழிகாட்டும் எம் ஆசானின் அன்பும் அரவணைப்பும் எமக்கு கிட்டிட இவ்விகலோக நிலைதனில் இவ்விகலோக நிலைதனில் இல்லையென்று உரைக்கும் அளவிற்கு எம் இன்பம் பெருகிட எம் அன்னையே வேண்டுகின்றோம். கற்ற கல்வி கல்லில் எழுத்துப்போல் பதியவும் பெற்ற செல்வங்கள் பெற்ற செல்வங்கள் யாவும் பேரளவில் இருப்பினும் அவையெல்லாம் எமக்கு பேராய் அமையாது. அவை எல்லாம் பிறருக்கென்று யாம் அமைத்திடும் அந்நிலையும் அளவில்லா செல்வம் பெருகினும் அதனை அள்ளி கொடுக்கும் அற்புத அன்பு கொண்ட அந்நிலையும் உண்ணுகின்ற உணவு உடல்தனில் சேர்ந்து மேனியது மினுமினுக்க மினுக்கின்ற மேனியது மினுக்கின்ற மேனியது முழுமையாய் அதது தங்குகின்ற நன்னிலை கொண்ட அத்தடாக நிலைகளும் வேண்டுகின்ற உணவும் வேண்டியவர்களுக்கு யாம் வழங்கிட தவமே எமக்கு சித்தியாக அத்தவமே எமக்கு வேதமாய் அமைந்திட வேதமே எமக்கு ஞானமாய் அமைந்திட அஞ்ஞானமே சிவமகா வாலை சித்தனாய் எமக்குள் அமைந்திட அச்சிவமகா வாலை சித்தனே ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் எமக்குள் அமர்ந்திட எமது அன்னையே சிவமகா வாலை சித்தனுடைய இவ்வாதி கைலாய வளர் இலை நூலிலிருந்து யாம் திருஞான சம்பந்தன் உரைத்த உரையாவும் எவர் உரைத்தாலும் அவருக்கு இதில் உரைத்த அனைத்து நிலைகளும் கிட்டிட வேண்டுமென்று யாம் திருஞான சம்பந்தன் திருக்கரங்கள் கூப்பி வேண்டிக் கொண்டு வேண்டிக் கொள்கின்றோம் எமது அன்னையே.